மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. 23ஆம் தேதி வந்து பிரதமர் மோடி இங்க வரார். அந்த பரபரப்பு அரசியல் களத்தை பரபரப்பாக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் அதே 23ஆம் தேதி சினிமா உலகில் ஒரு பரபரப்பு இருக்கு. அதுதான் வந்து ரீ ரிலீஸ் ஆக போகிற அஜித்துடைய மங்காத்தா படம். என்னங்க பரபரப்பு இருக்கு? அஜித் படம் ரீ ரிலீஸ் ஆகுது, அவ்வளவுதானே. வழக்கம் போல படம் வரும், அந்த ரசிகர்கள் கொண்டாடுவாங்க. இது பெரிய விஷயமாக எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உண்மை அது அல்ல. யூஸ்வலா இந்த படத்தை தயாரித்திருக்கிற தயாரிப்பு நிறுவனமா இருக்கிற சன் பிக்சர்ஸ் நிறுவனம் எத்தனையோ படங்களை தயாரிச்சிருக்கு, எத்தனையோ படங்களை வெளியிட்டிருக்காங்க, வாங்கி கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த படமும் பரபரப்பா ஓடி முடிஞ்ச பிறகு அது அப்படியே அவங்க டிவிக்கு போயிடும், அவங்க ஓடிடி தளத்துக்கு போயிடும். அது மீண்டும் வந்து திரைக்கு வரவே வராது. இதுவரையும் அப்படி அவங்க வந்து பண்ணதே கிடையாது. முதல் முறையாக அந்த நிறுவனத்தினுடைய அந்த அவங்க ஒரு நாம்ஸ் வச்சிருப்பாங்கல்ல, எங்களுக்குன்னு சில சட்டத்திட்ட வரையறைகள்லாம் இருக்குன்னு, அதை எல்லாத்தையும் உடைச்சிட்டு முதல் முறையாக இப்ப ஃபர்ஸ்ட் டைம் அஜித்தினுடைய மங்காத்தா படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. அதுவும் எப்படி பண்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு புது படத்துக்கு என்ன மாதிரியான மெனக்கெடுதல் எல்லாம் பண்ணுவாங்களோ, எப்படி அதை ஹைப்பு கிரியேட் பண்ணுவாங்களோ, அந்த மாதிரி கடுமையான ஹைப்பெல்லாம் கிரியேட் பண்ணி டீசர் விட்டு ட்ரெய்லர் விட்டு என்னென்னமோ பண்ணி பட்டையை கிளப்பிக்கிட்டு இன்னைக்கு புக்கிங்கும் தொடங்கிட்டாங்க. நேற்று முதல் புக்கிங் வந்து படு வேகமா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ஒரு சில நண்பர்கள்ட்ட, திரையரங்கு வைத்திருக்கிற நண்பர்கிட்ட எல்லாம் பேசணும், புக்கிங் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, குறைந்தபட்சம் இந்த ரீ ரிலீஸ் படம், அதுவும் அஜித்துடைய கெரியர்லயே, சன் பிக்சர்ஸ் கெரியர்லயே ரீ ரிலீஸ்க்காக அவர்கள் புதுப்படம் போல குறைந்தது 350லிருந்து 400 திரையரங்குகளை இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போறாங்க. இப்ப சமீபத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படம் படையப்பா வந்து ரீ ரிலீஸ் 25 வருஷத்துக்கு அப்புறம் ரிலீஸ் ஆகி, ஏன்னா படையப்பா வந்து ரீ ரிலீஸ் நம்ம <clears throat> ஏத்துக்க வேணாம். ஏன்னா அது ரிலீஸ் தான், ஒரு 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 தலைமுறையை தாண்டி வந்திருக்கு. 25 ஆண்டுகளுக்கு பிறகு அது வந்திருக்கு. நீங்க மங்காத்தா கூட நீங்க டிவில எல்லாம் பார்த்துட்டான், டிவியில பல முறை பார்த்தெல்லாம் இப்போ ஓடிடியில பார்க்கலாம், நிறைய விஷயங்களை பார்க்கலாம். ஆனால் நீங்க படையப்பாவை எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா அவர் வந்து யாருக்கும் தரவே இல்லை. டிவிக்கே 2 முறை போடுவதற்கு அனுமதி கொடுத்தாரு, ஓடிடியில கிடையாது. 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த 90s கிட்ஸ்க்கும் இப்போ நீங்க வந்து பார்க்குற இப்ப ஜென்சி கிட்ஸ்க்கும் வேறுபாடு இருக்கு. அவருடைய எண்ண ஓட்டங்கள் மாறி போச்சு, அவருடைய வாழ்க்கை தரம் மாறி போச்சு, டெக்னாலஜி மாறி போச்சு, நிறைய மாற்றங்களை சந்தித்தாலும் அந்த மக்களுக்கு அந்த படம் வந்து ஓஹோன்னு ஓடிச்சு. காரணம் என்னன்னா அது புதுசா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. ஆனால் பட் மங்காத்தா அப்படி இல்லை. மங்காத்தா வந்து ஏற்கனவே எல்லாரும் பார்த்து எல்லாம் பார்த்து கொண்டாடி எப்போ போட்டாலும் பார்ப்பாங்க டிவியில, அதுல மாற்றமே கிடையாது. அந்த படத்தை மறுபடியும் பிக் ஸ்கிரீன்ல பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை சன் நிறுவனம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது வந்து அஜித் ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, சினிமாவை நேசிக்கிற ரசிகர்கள் எல்லாத்துக்குமே ஒரு புது ட்ரீட்மெண்டா இருக்கும். இந்த ஜென்சி கூட்டமா இருக்கிறவங்களுக்குலாம் அஜித்தோட அந்த பிக் ஸ்கிரீன் எனர்ஜி இருக்குல்ல, இப்ப சமீபத்திய ஒரு படங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு ஆக்ஷன், ஒரு மாதிரியான ஒரு இந்த நரேஷனை வந்து அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. அவர் இப்பெல்லாம் படம் எல்லாம் பூரா ரேஸ் ஓட்டிகிட்டே திரியிறாரு, பூரா பைக் ஓட்டுறாரு, கார் ஓட்டுறாரு, என்னமோ ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. நிறைய படங்கள் நமக்கே உடன்பாடு இல்லாத படங்கள், சரி ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனால் இந்த படம் அப்படி இல்லை. எல்லா ட்விஸ்ட் அண்ட் டர்ன் ஏகப்பட்ட ஒரு மிரட்டலா இருக்கும் அந்த படம். இந்த படம் 400 திரையரங்குகளுக்கு மேல ரிலீஸ் ஆக போகுதுன்றாங்க. இப்பவே புக்கிங் வந்து படு வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த படத்து கூடவே நானும் போட்டிக்கு வருவேன்னு சொன்ன தெரி விஜய்க்கு நேரம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். நம்ம ஏற்கனவே ஜனநாயகன் பிரச்சனை இருக்கு, அது வருமா வராதான்னா அது நிச்சயமா வருவதற்கு சாத்தியக்கூறுகளை இப்போ வரைக்கும் இல்லை. காரணம் என்னன்னா, தேர்தல் நடைமுறைகள் வந்து விட்டால், தேர்தல் கோட் ஆஃப் கான்டக்ட் சொல்லப்படுகிற தேர்தல் நடைமுறைகள் வந்து விட்டால் தேர்தல் நன்னடத்தை காட்டி அந்த படத்தை வெளியிட விட மாட்டாங்க, தடுத்துருவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, எமர்ஜென்சின்னு ஒரு படம் வந்தது. அதாவது கங்கனா ரணாவத் நடித்த படம் அது எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி இந்திரா காந்தி பீரியட் நடந்த எமர்ஜென்சி, அந்த அதை மையப்படுத்தி ஒரு படம் ஒன்று அவங்க வந்து தயாரிச்சு அதுலயே நடிச்சாங்க. இந்திரா காந்தியாவே அந்த அவங்க நடிச்சாங்க. அந்த படத்தை கடந்த எம்பி தேர்தலின் போது அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடணும் எப்படியாதுன்னு சொல்லி பார்த்தாங்க. அப்போ தேர்தல் கமிஷன் என்ன பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல இந்த படத்துல நிறைய இதே மாதிரிதான் அவங்க சென்சார் தரல, அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, அங்க போனாங்க, அப்புறம் ஒரு வழியா சென்சார் வாங்கினாங்க, தேர்தல் நன்னடத்தை விதி வந்துருச்சு. சென்சார் வாங்கின உடனே நன்னடத்தை வந்த உடனே தேர்தலுக்கு முடிஞ்சுதான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுல அவங்க வந்து அந்த படம் கிடப்புக்கு போய் அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரியான ஒரு நிலைப்பாடு தான் இப்போ ஜனநாயகனுக்கு வரும். ஜனநாயகன் முழுக்க முழுக்க அரசியல் படம் என்பதனால் அது இப்போதைக்கு வராது. சரி, அது ஓரமா வச்சிருவோம். அதுதான் வரல. சரி, விஜயினுடைய இன்னொரு படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம்னு சொல்லி ஏற்கனவே வெளியான தெரி படத்தை, நல்ல சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை வெளியிடலாம்னு தயாரிப்பாளர் தானு வந்து முடிவு பண்ணார். அந்த அடிப்படையில அது 23ஆம் தேதியை ஃபிக்ஸ் பண்ணி வரப்போறேன்னு சொன்னார். முன்னாடியே சொன்னார் ஒரு டேட்டு, அதுக்கப்புறம் பொங்கலுக்கே வரலான்னாரு, அப்புறம் அங்கிருந்து தள்ளி வந்தாரு. இப்போ 23 பண்ணலாம்னு சொன்னோம்னா திரையரங்கு உரிமையாளர்கள்ட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்க. ஐயா எங்களுக்கு 2-3 புது படம் வருது, திரௌபதி 2 வருது, இன்னும் சில படங்கள்லாம் வருது, ஹாட்ஸ்பாட் 2லாம் வருது, இதனால எங்களுக்கு வந்து புது படத்தை நாங்கள் போட்டுக்கிறோம், நீங்க இன்னொரு நாள் ரிலீஸ்க்கு வாங்கணும்னு அவர் ஓகே ரைட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சுட்டு போயிட்டார். ஆனால் திட்டமிட்டபடி தெரி விலகி போயிடுச்சு. பட் ஆனால் திட்டமிட்டபடி நம்ம அஜித்தோடைய படம் மங்காத்தா மட்டும் ரீ ரிலீஸ் ஆகிறது. அப்போ தானுகிட்ட போய் வந்து ரிக்வெஸ்ட் வச்ச திரையரங்கு உரிமையாளர்கள் ஏன் போய் வந்து நீங்க வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட வைக்கலன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். உங்களுக்கும் அந்த கேள்வி தோணலாம். ஆனால் என்னன்னா இங்க வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, பெரும்பாலும் திரையரங்குகள் எல்லாமே ஒருத்தருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் அவங்க ஒரு படத்தை கொண்டு வரோம், நாங்க உங்க படத்தையும் போடுங்க, என் படத்தையும் போடுறோம், மக்கள் பார்த்தா ஏத்துக்க போறாங்க. இப்போ மங்காத்தா வருது, ரிலீஸ் பண்றோம் 4 தேட்டரு, உங்களுக்கு 10 தேட்டர் தான் கிடைக்குது, எங்களுக்கு வந்து 20 தேட்டர் கிடைக்குது. உங்க படம் நல்லா இருந்தா 10 20 மாறிடும், 20 10 குறைஞ்சிரும், அவ்வளவுதான் விஷயம், சிம்பிள். அதனால நாங்க எங்களுடைய தேதியை நாங்க பின்வாங்க மாட்டோம்னு அவங்க வராங்க.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப தானுவை பத்தி பேசிட்டதுனால நம்ம மிக முக்கியமாக இப்போ கரண்ட்ல போயிட்டு இருக்கிற ஒரு படத்தை பத்தி சொல்லிட்டு இன்றைய இந்த விஷயத்துக்குள்ள இருந்து நம்ம கடந்து போயிட்டோம்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போகலாம். நம்ம அரசன்னு ஒரு படம், அந்த படம் சிம்புவோட நடிப்புல பரபரப்பா கோயில்பட்டியில ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. வெற்றிமாறனோட இயக்கத்துல அந்த படம் வந்து வந்துகிட்டு இருக்கு ரொம்ப வேகமாக. அந்த படம் வந்து வடசென்னையினுடைய ஒரு பார்ட்டாக அந்த படம் இருக்கும். ஏன்னா வடசென்னை பார்ட் 2 எடுக்கிறதுக்கு தான் தனுஷ் ஒத்துக்கலைன்னு ஒரு பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அதுல இருந்து ராஜன் வகையறான்னு சொல்லிட்டு ராஜனுடைய கதாபாத்திரத்தினுடைய அந்த ஒரு கேரக்டரைசேஷனை தான் சிம்புவாக காமிக்கணும் அப்படின்னு சொல்லி அது வந்து மதுரை கோயில்பட்டி சுத்தி இருக்கிற அவர் ஒரு கபடி பிளேயர், அப்படி ஏதோ ஒரு விஷயம், ஃபுட்பால் பிளேயர், கபடி பிளேயர், விளையாட்டு வீரராக காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த படப்பிடிப்பு அங்க பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஏற்கனவே போயிட்டு இருந்துச்சு. சிம்புவும் வந்து இப்ப சிம்பு மேலனா என்ன பிரச்சனைனா, சிம்பு வந்து நேரத்துக்கு ஷூட்டிங் போட வரமாட்டாரு, சொன்ன டேட்டை அவர்கிட்ட இருந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியாது, முரண்டு பிடிப்பாரு, பிடிக்கலன்னா சுத்தமா அவ்வளவுதான், படுத்துக்கிட்டாருன்னா எந்திரிக்க மாட்டார், இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை முன் வைத்தார்கள். இல்ல இல்ல இப்ப நிறைய அடி வாங்கிட்டேங்க நான், அப்படிலாம் கிடையாதுங்க, நான் ரொம்ப நேர்மையா இருக்கேன், கரெக்ட் ஆயிட்டேன், இனிமே எல்லா இடங்களையும் நான் கரெக்டா இருப்பேன், என்னுடைய வெற்றி தொடரும் அப்படின்லாம் அவர் வந்து பல முறை சொல்லி சொல்லி பழைய குருடி கதவை தடியா தான் இருக்காரு. இந்த முறை வெற்றிமாறன் அப்படி பண்ண முடியாது, வெற்றிமாறன் ரொம்ப சரியாக பயன்படுத்துவாரு, ஏற்கனவே தனுஷ் மீது கொஞ்சம் வருத்தம் இருக்கு, சிம்பு வைத்து அந்த வருத்தத்தை சரி பண்ணிக்க பாக்குறாருலாம் சொன்னாங்க. சிம்புவும் அதுக்கேற்ற மாதிரி அங்க போயிட்டாரு. ஷூட்டிங் ஸ்பாட்டு பரபரப்பா நடந்து முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இனிமே கோயில்பட்டியில ஷூட்டிங் கிடையாது, இனிமே முழுக்க முழுக்க சென்னையில தான் நடத்த போறாங்கன்னு ஒரு டாக் இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி சென்னையிலும் பல இடங்கள்ல அவங்க வந்து எப்படி எங்க நடத்தலாம், எங்க ஷூட்டிங் பண்ணலாம்னு இடங்கள்லாம் தேர்வு செய்து முடிவு பண்ணி வைத்திருக்கும் போது மீண்டும் கோயில்பட்டியில் இப்ப எடுத்த ரஷ் எல்லாம் போட்டு பார்த்த வெற்றிமாறனுக்கு இன்னும் திருப்தி ஏற்படலை. மீண்டும் வந்து நம்ம வந்து கோயில்பட்டியில ஷூட்டிங் பண்ணணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அந்த அடிப்படையில மீண்டும் இந்த டீம் வந்து கோயில்பட்டிக்கே மறுபடியும் வந்து ஷூட்டிங் போறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. தானு தயாரிப்பாளர் தானுக்கு கொஞ்சம் ஷாக்கு. ஏன்னா வெற்றிமாறனை குறித்து எல்லாருக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க, அவர் வந்து பர்ஃபெக்ஷனை வந்து விட மாட்டார். அவருக்கு அது ஒரு விஷயம் வேணும்னா எவ்வளவு நாளானாலும் அதை எடுக்காம விட மாட்டாருன்னு சொல்லி பேட்ச் ஒர்க்கு 5 நாள்னு சொல்லி விடுதலையில 50 நாள் பண்ணார். பேட்ச் ஒர்க்கு 5 நாள் என்று சொல்லி 50 நாள் பண்ணதாகலாம் ஒரு செய்தி உண்டு. அந்த தயாரிப்பாளர் ஐயா என்னை விட்டா போதும், ஏன்னா விடுதலை பார்ட் 2 பார்ட் 3 வரைக்கும் போறதெல்லாம் திட்டம் இருந்தது. அவர் ப்ரொடியூசர் வந்து ஐயோ என்னை விட்டுருங்க தயவு செய்துன்னு சொல்லி கெஞ்சி கெதறி அந்த பார்ட் 2 ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. அவ்வளவு பயங்கரமா பர்ஃபெக்ஷன் பார்த்து படம் பண்ணுவார் வெற்றிமாறன்னு சொல்லுவாங்க இல்லையா. இதுலயும் அப்படிதான் ரஷ் பார்த்து பார்த்ததுல அவருக்கு நிறைய காட்சிகளை இன்னும் சேர்த்தா நல்லா இருக்கும், இன்னும் பெட்டரா இருக்கும், இதை இங்க போடலாம் அதை அங்க போடலாம்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுட்டு மீண்டும் அதே இடத்துக்கு போறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ சிக்கல் இங்க சிம்பு கிட்ட வந்து மாட்டுது. அவர் விரும்புற தேதிகள்ல சிம்பு தேதி கொடுப்பாரானா, சிம்பு ஏஜிஎஸ்க்கு ஒரு படம் கமிட் பண்ணி வச்சிருக்காரு. அஸ்வத் மாரிமுத்துவோட இயக்கத்துல ஒரு படம் நடிக்கிறதுக்கு ஏஜிஎஸ்க்கு கமிட் பண்ணிருக்காரு. அதுக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. இப்ப அதுக்கு தேதி கொடுக்கணும். அவர்கள் ரொம்ப காலமா வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. இது இடையில தான் தானு வந்து உள்ள வந்து ஏற்கனவே 2 பேர்ட்டையும் டேட் வச்சிருக்காருன்றதுனால படத்தை தொடங்கிட்டார்.
இப்ப ஏஜிஎஸ் சரி பெரிய தயாரிப்பாளர், அவரு படம் போகும்போது நம்ம எதுவும் கிராஸ் பண்ண வேணாம்னு அமைதி காக்குறாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, ஒரு 2 ஷெட்யூல் முடிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் நீ உங்களுக்கு ஒரு வருவாரு, அப்புறம் எங்களுக்கு வருவாரு அப்படின்னு பிளான் பண்ணாங்க. இப்போ வெற்றிமாறன் ரெண்டாவது ஷெட்யூலே முதல் ஷெட்யூலோட பாதியை மீண்டும் எடுக்கிறாருன்னும் போது ஏஜிஎஸ் நிறுவனம் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரே கையை பிசையுது. இப்போ சிம்புக்கு இந்த தகவல் சொல்லப்படுச்சு. சிம்பு என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன ஆனாலும் சரி வெற்றிமாறன் எத்தனை நாள் போனாலும் அவருடைய போர்ஷன்ஸ்ல என்னால முடிஞ்ச வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு இல்லைன்னா நான் உங்களுக்கு வந்துடுறேன் அப்படின்னு வந்து ஏஜிஎஸ் தரப்பு கிட்ட சொல்லியிருக்காராம். ஏஜிஎஸ் தரப்பு இதை நம்பலாமா வேணாமான்னு திரிசங்கு சொர்க்க நிலையில இருக்கு. ஆனால் வெற்றிமாறனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டிஸ்ட் கமிட் பண்ணிட்டா அந்த ஆர்டிஸ்ட் அவர் சொல்லாம வெளியே போக முடியாது. சிம்புக்கு இது தெரியுமா தெரியாதான்னு தெரியல. தான் முதல் படம் அவர் கூட சேர்ந்து நடிக்கிற படம். அவருடைய பேட்டர்ன் ஆஃப் அந்த மேக்கிங் ஸ்டைல்ல சிம்பு மற்ற இயக்குநர்கள்ட்ட காமிச்ச மாதிரிலாம் இங்க வீராதி வீரத்தை சூரத்தெல்லாம் காட்ட முடியாது. சொல்றதை செஞ்சுட்டு வந்தாதான் அந்த படம் உருப்படியா வரும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அது சிம்பு என்ன பண்ண போறாரு, வெற்றிமாறன் என்ன பண்ண போறாரு, இந்த படம் சொன்ன மாதிரி சொன்ன தேதிக்குள்ள முடிப்பாங்களா இல்ல அப்படியே போயிட்டே இருக்குமா? ஏன்னா இப்ப வெற்றிமாறனுடைய முந்தைய படங்கள்னு வரும்னு நம்பப்பட்ட வாடிவாசல் நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியல. அது மூடி போய் கிடக்குது. வாடிவாசல் மூடி வாசலாகி போச்சு. இப்போ திறக்குமா திறக்காதானே தெரியல. அதற்கு பல கோடி ரூபாயை முதலீடு போட்டு செலவு பண்ணிட்டு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு மாடெல்லாம் ஒரு உருவாக்கி வச்சுட்டு காத்து கிடக்குறாரு தயாரிப்பாளர் தானு. சூர்யா நடிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கா இல்லையானே தெரியல நமக்கு. அது ஒரு பக்கம் வந்து தொங்கல்ல இருக்கு. இதுக்கிடையில இவர் வந்து நான் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், வெற்றி திருப்பி நிலைநாட்டியே ஆக வேண்டும்ன்ற கட்டாயத்துல வெற்றிமாறன் இருக்காரு. தனக்கு மீண்டும் ஒரு வெற்றி வந்து இங்க இண்டஸ்ட்ரிக்குள்ள பதிச்சே ஆகணும்ன்ற கட்டாயத்துல சிம்பு இருக்காரு. அந்த அடிப்படையில தான் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க. பிரம்மாண்ட தயாரிப்பாளர் அவருக்கும் ஒரு வெற்றி தேவைப்படுது. பல படங்கள் வெற்றி படங்கள் கொடுத்தாலும் அடுத்தடுத்து படங்கள் கொடுத்தாதான் அவரும் இண்டஸ்ட்ரிக்குள்ள அடுத்த கட்டத்துல நகர முடியும். ஸோ இதெல்லாம் சேர்ந்துதான் நீங்க வந்து அரசன் வந்து போயிட்டு இருக்கு. பட் அரசன் திட்டமிட்டபடி முடியுமா இல்ல வழக்கம் போல வெற்றிமாறனுடைய அந்த அது என்ன சொல்றது போட்ட திட்டங்கள்லாம் தாண்டி போயிட்டே இருப்பாரா, பட்ஜெட் எகிருமா அப்படின்றதெல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இன்னும் என்ன நடக்கிறது, என்ன நடக்க போகுது அப்படின்றத வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.